அனைவருக்கும் வணக்கம். சிவகாமியின் சபதம் இதை எழுதினவர் யார் அப்படின்னா பொன்னியின் செல்வன், பார்த்திபன் கனவு முதலான சரித்திர நாவல்களை எழுதிய கல்கி அவர்கள். கல்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் இந்த கதையை எழுதினார். இந்த கதை பல்லவர்களுக்கும் சாளுக்கிய மன்னன் புலிகேசிக்கும் நடந்த யுத்தத்தை பற்றி விவரிக்குது. பல்லவர்கள் தொண்டை மண்டலத்தை ஆட்சி புரிஞ்சிட்டு வந்திருக்காங்க. காஞ்சிபுரத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சி புரிஞ்சிட்டு வந்திருக்காங்க. இந்த கதையில் முக்கிய கதாபாத்திரங்களாக முதலாம் மகேந்திரவர்ம பல்லவரும் அவருடைய மகன் முதலாம் நரசிம்மவர்ம பல்லவரும் வராங்க. முதலாம் நரசிம்மவர்ம பல்லவரோட இன்னொரு பெயர் மாமல்லர். இவரோட பெயராலேயே மகாபலிபுரம், மாமல்லபுரம் அப்படின்னு அழைக்கப்படுது. இவங்களோட காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் சிற்பம், இசை, நாடகம் இந்த மாதிரி கலைகள்லாம் நல்லா வளர்ச்சி பெற்றிருக்கு. மாமல்லபுரத்தில் உள்ள ஐந்து ரத சிற்ப கோயில்கள் நரசிம்மவர்ம பல்லவர் காலத்தில் தான் கட்டப்பட்டிருக்கு. மகேந்திரவர்ம பல்லவரும் நரசிம்மவர்ம பல்லவரும் நிறைய குகை கோயில்களையும் குடைவரை கோயில்களையும் உருவாக்கியிருக்காங்க. இந்த கதையில் உள்ள கதாபாத்திரங்களை பற்றி கல்கி என்ன சொல்கிறாருன்னா, மகேந்திர பல்லவர், மாமல்ல நரசிம்மர் ரெண்டு பேரும் தமிழ்நாட்டின் சரித்திரத்தில் புகழ்பெற்ற உண்மையான பாத்திரங்கள் மற்றும் தளபதி பரஞ்சோதி, வாதாபி புலிகேசி இவங்கெல்லாம் சரித்திரபூர்வமானவர்கள். மற்ற சில கதாபாத்திரங்கள் அனைவரும் கனவிலோ கற்பனையிலோ கல் சொன்ன கதைகளிலோ உதயமான பாத்திரங்கள் அப்படின்னு கல்கி சொல்கிறாரு. இந்த கதையில் வர சில முக்கியமான நிகழ்ச்சிகள் வந்து சரித்திர ஆதாரமுடையவை அப்படின்னு சொல்கிறாரு. வாதாபி புலிகேசி வந்து மாபெரும் படையோட தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்து காஞ்சி கோட்டையை முற்றுகையிட்டது. காஞ்சி கோட்டையை கைப்பற்ற முடியாமல் புலிகேசி திரும்பச் சென்றது. பல்லவ படை வாதாபிக்கு படையெடுத்து சென்றது. வாதாபி நகர் மீது படையெடுத்து சென்ற பல்லவ படைக்கு பரஞ்சோதி வந்து தளபதியாக இருந்தது. பல்லவ படை வாதாபியை கைப்பற்றி அந்நகரத்தை தீக்கிரையாக்குனது. தளபதி பரஞ்சோதி பிற்காலத்தில் சேனாதிபதி உத்தியோகத்தை விட்டுட்டு தமது சொந்த கிராமத்துக்கு திரும்பி சிவநேச செல்வராக வாழ்ந்தது. இதெல்லாம் சரித்திரபூர்வமான உண்மை சம்பவங்கள் அப்படின்னு கல்கி சொல்கிறாரு. பல்லவ மன்னர்கள் தமிழ்நாட்டில் வந்து மூணாம் நூற்றாண்டுலேருந்து பத்தாம் நூற்றாண்டு வரைக்கும் நல்லா ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. இவங்க வந்து தமிழ்நாட்டில் வடபகுதிகள் சில இடத்துல வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. காஞ்சிபுரம் இவங்க தலைநகராக இருந்திருக்கு. இந்த கதை கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை கூறுது. அடுத்து வரும் காணொளிகளில் நம்ம கதைக்குள்ளே போகலாம். நன்றி.